அடுத்த பாக்கெட்ல எடுத்தா தான் திருட்டு அண்ணன் பாக்கெட்ல பிறட்டு நீ உருட்டி தெரிஞ்ச கொண்டு என்னங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டு போய் அரிசி வாங்கிட்டு வாங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உழை வைக்கணும்

ஏழுகிறது வயசாகுது எப்பதான் திருடுபத்தி விட போறியோ ஏண்டா மாப்ள நீ எடுத்து ரூபாய் என்கிட்ட எப்படா வந்தது ஏமாமா எங்க மாதினி என்ன புள்ள மாதிரி நினைச்சிட்டு இருக்கப்போ அவங்க காசையை நான் போய் எடுப்பேன என்ன மாமா நீ மாப்ள ஒன்ன மாதிரி பய ஜில்லாவுக்கு ஒருத்தர் தான் போதும்டா எதுக்கு மாமா ஜில்லா கேடின்னு பேர் வாங்குறதுக்கு போட்டா